Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, புத்தா புக் இருக்குது பார்த்தீங்கல்ல, இந்த புத்தா புக்கோட விரிவாக்க பதிவு, அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இந்த புக்கு வாங்கலாமா வேணாமாங்கிறத நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன், ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? சரி ரைட். இப்போ நம்ம வந்து இந்த புக்கோட ரிவ்யூ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பேஜில் என்ன இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம், புரியுதா? ஃப்ரண்ட் பேஜில் என்ன இருக்குது அப்படின்னா, இது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அதே தான் புத்தா புத்தாவோட அந்த ஃபர்ஸ்ட் எடிஷன் இருந்தது பார்த்தீங்களா, அதில் என்ன போட்டிருந்தா அதே கண்டென்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் இங்கே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, பல்வேறு வெளி புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட அடி அதோட தகவல் மட்டும் கொண்டது அப்படின்னு இந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. சரி ரைட். அதுக்கப்புறம் இங்கே மேலே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதோட விரிவாக்க பதிவு அப்படின்னு அது ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை தெளிவாக பார்த்துக்கோங்க. இங்கே என்ன விரிவாக்க பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு. சரி, இப்போ பேக்லலாம் அன்னைக்குல எதுவும் கொடுத்துருந்தாங்க, பேக்லலாம் ஒன்றும் கொடுக்கல, வெறும் ஒயிட் பேஜாக தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்கே எதுவும் கண்டென்ட் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இவ்வளோ ஒரு ஒயிட் பேஜ் இருக்குதுல்ல, கண்டென்ட் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும், என்னோட ஒப்பீனியன் அது. சரி, இப்போ அதே தான், அதே கண்டென்ட் தான், நம்ம பழசுல என்ன இருந்துச்சோ அதே கண்டென்ட் தான் உள்ளே இருக்குது. ஃபர்ஸ்ட் நான் சொல்றது பேஜுக்கு சொல்லிட்டு இருக்கேன், ஓகேவா? இன்னும் உள்ள கண்டென்ட்டுக்கு போக கிடையாது, பேஜுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரி, இப்போ இந்த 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 புக் இருக்குங்களா, ஓவரால் நம்ம எத்தனை பேஜ் இருக்குன்னு அதை ஃபர்ஸ்ட் பார்த்துடணும்ல. அது எவ்வளோ இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறுநூறுக்கு மேலே இருக்கு. ஆமாம், அறுநூத்தி நாற்பத்தி ஏழுக்கு பக்கம், அவ்வளோ பக்கம் இருக்குது இந்த புக்கில். சரியா? சரி, இப்போ இண்டெக்ஸில் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இண்டெக்ஸ் இண்டெக்ஸில் நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. ஓகே, இப்போ இண்டெக்ஸில் நமக்கு இண்டெக்ஸில் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம டிஎன்பிஎஸ்சி வந்து அவுட் சோர்ஸ் என்னென்ன கேட்டாங்களோ அந்த டாபிக் மட்டும், அத்தனை டாபிக்னு சொல்ல முடியாது, அத்தனை டாபிக் இவங்க வந்து எடுத்து கொடுக்க கிடையாது. அவங்க அவுட் சோர்ஸ் போன போகிற டாப்பிக்கும் இவரோட இந்த டாப்பிக்கு அவுட் சோர்ஸ் போகலாம் அப்படின்னு ஏதோ டாபிக் இருக்கும்ல, நமக்கு ம மைண்டில் தோணும்ல, அந்த மாதிரி டாபிக்குக்கும் இவங்க வந்து அவுட் சோர்ஸ் போயிருக்காங்க. சரியா? அப்படி பார்க்கும்போது க கண்டென்ட் வைஸ் பார்க்கும்போது புக்கு நல்லா தான் இருக்குது, ஓகேங்களா? ஏன்னா தமிழர்களும் தமிழ் அறிஞர்கள் பார்த்தாங்களே, அவங்களுக்குலாம் வந்து அவுட் சோர்ஸ் போக தேவையில்லை. ஏன்னா இவங்க தான் சொல்லிட்டாங்களே, அழகு ஏழு மட்டும்தான் நாங்கள் வந்து ஸ்கூல் புக் பேஸில் எடுப்போங்கும் போது அவங்களாம் அழகு ஏழுல வந்துடுறாங்கல்ல, அவங்கள பற்றி அவுட் சோர்ஸ் படிக்கணுங்கிறது நமக்கு தேவையில்லாதது தான். என்னை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லாதது, அவங்கள பற்றி அவுட் சோர்ஸ் படிக்க தேவையில்லை. சரி சரி, இப்போ வந்து நம்ம குரூப் டூ நம்ம குரூப் ஃபோரில் கேட்டாங்களே கொஸ்டின்ஸு தமிழ், அது எல்லாமே இவங்க எடுத்திருக்காங்கன்னா எடுத்திருக்காங்க, புரியுதா? இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு கொஸ்டின் காமிக்கிறேன் பார்த்துக்கோங்களேன். இதான் இந்த இந்த கொஸ்டின் வந்து எல்லாருக்கும் ஒரு டவுட்டாக இருந்திருக்கும் இல்லையா? இங்கே ஒரு கொஸ்டின் இருக்கா, இதுக்கு என்ன ஆன்சர் நமக்கு ஃபர்ஸ்ட் இருக்கா, அதான ஆன்சரு. இப்போ இந்த கொஸ்டின் எங்கே இருக்குன்னா பாருங்க, பக்கமே போட்டிருப்பாங்க, புரிஞ்சிச்சுங்களா? பக்கம் பாருங்க முந்நூற்றி முப்பத்தி எட்டு. இப்போ இந்த புக்கில் முந்நூற்றி முப்பத்தி எட்டு எடுத்தோம்னா அந்த அந்த பேஜில் அந்த அந்த கொஸ்டின் இருக்கும். இப்போ முந்நூற்றி முப்பத்தி எட்டு நான் எடுக்கிறேன்னா எடுத்தோடனே பார்த்துட்டிங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி எட்டு, ஆ முந்நூற்றி முப்பத்தெட்டில் பார்த்துட்டிங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, முந்நூற்றி முப்பத்தி எட்டில் இந்த இந்த இடம் இருக்கா, நான் அப்படியே காட்டின கொஸ்டின் வந்து இங்கே பாருங்க, இங்கே இருக்கு. இங்கிருந்து பாருங்க, அதுக்கு என்ன கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருக்காங்களா? ஓகே, அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க டிஎன்பிஎஸ்சி வந்து எந்த புக்லேருந்து கொஸ்டின் எடுத்தாங்களோ அங்கிருந்து இவங்க எடுத்து தெளிவாக போட்டு கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுதுங்களா? எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க. அவுட் சோர்ஸ் வந்து இப்போ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு அப்படின்னா பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி தான் நமக்கு ஃபர்ஸ்ட் வச்சிருக்காங்க. பார்த்துக்கோங்க, ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குல்ல, இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு இருக்கிற டாபிக்கே அதுதான் வச்சிருக்காங்க இந்த புக்கில். நமக்கு அதுதான் தேவை. ஏன்னா நம்ம எல்லாம் குழம்பணும்ல, எண்பத்தி ஏழு வருமா, எழுபது வருமா, இல்லை நாற்பத்தி ரெண்டு தானே இருக்கு, என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு குழம்பு குழம்பி இருக்கோம்ல, அதுதான் அந்த குழப்பம் வந்து இனிமேல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இங்கே மென்ஷன் பண்ணிருக்காங்க. பார்த்தீங்களா, நாற்பத்தி ரெண்டு ஆகும். இங்கே ஓரெழுத்து ஒரு மொழி வந்து ஃபர்ஸ்ட் நாற்பத்தி ரெண்டு தான் இருக்கு. ஆனால் தற்காலத்துல எழுபது எழுத்துக்கு மேல் இருக்குது. ஆனால் எழுபது எழுத்துக்கு மேல் இருக்குங்கிறாங்க. ஆனால் எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஓகேவா? ஏன்னா இந்த வேர்டு ரொம்ப முக்கியம். எழுபது எழுத்துக்கு மேல் எழுபதும் இருக்கலாம், எண்பதும் இருக்கலாம், தொண்ணூறு இருக்கலாம், எவ்வளோ வேணா இருக்கலாம் அப்படிங்கிறத இதோட அர்த்தம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். எழுபது தான் இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. ஓகேவா? சரி, இப்போ சுரேஷ் புக்கில் நான் இப்போ நான் பார்த்துருக்கேன், அந்த ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் அறுபத்தெட்டு மொத்தம் கொடுத்துருந்தாங்க. இந்த எழுபது இல்லாமல் அறுபத்தெட்டு கொடுத்து வச்சிருந்தாங்க. நான் எண்ணி பார்த்தேன். ஆனால் இந்த இவங்க பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன், அந்த எழுபது கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் இந்த பொருள் இருக்குது பார்த்தீங்களா, பொருள் அதிகமாக கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுங்களா? என்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி புத்தா புக்கு ஒரு இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நான் சொல்றேன் என்னன்னா, இந்த மாதிரி புக்கு நீங்க எங்கிருந்து எடு எடுக்கிறீங்கிறத புக்கில் மென்ஷன் பண்ணீங்கன்னா அது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த புக்ல இருந்து இதை எடுத்திருக்கீங்கன்னு மென்ஷன் பண்ணியிருந்தா, மேற்கோள் புக்குன்னு போட்டு இங்கே யூனிட் சிக்ஸ் எல்லாம் காமிச்சிருந்தீங்களே, அந்த மாதிரி ஒரு மேற்கோள் போட்டு காமிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா புக்கு வாங்க முடியாதவங்க வந்து, ஏன்னா இந்த ஓரளவு புக்கோட ப்ரைஸ் வந்து அறநூறுவா வருது. ஆல்ரெடி இந்த புக்கு ஃபர்ஸ்ட் எடிஷன் வாங்கினவங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி அப்புறம் நமக்கு வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நூறுரூவா டெலிவரி சார்ஜ் போக நானூற்றம்பது ரூபாய்க்கு இந்த புக்கு நமக்கு ரிசீவ் ஆகுது. இந்த அமௌண்ட் இல்லாதவங்க வந்து நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க அவங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து புக் எடுத்த எடுத்த புக்கு தான். அப்படியே அந்த காலத்துலேருந்து எடுத்த புக்கை வந்து ஃபாண்ட் தெளிவாக இருந்தது இருக்காது. நீங்கள் பர்ஃபெக்டாக எடுத்து கொடுத்துருக்கீங்க. ஒரு மேற்கோள் காமிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். சரி, அதை விடுவோமா? சரி, மைன்குலி சொற்கள் பாருங்களேன். இந்த மைன்குலி சொற்கள்ங்கும்போது இப்போ நான் பா நான் பார்த்த வரைக்கும் ஒரே புக்காக இருக்குது. இப்போ எப்படின்னா ஒரே ஒரு புக்கு இருந்துச்சு. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்துச்சு. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் கேட்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த மைங்குலி சொற்கள்லேயே நிறைய பொருள் தரது அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மைங்குலிக்கு மட்டும் ஒவ்வொரு இலக்கண புக்குலேயும் பின்னாடி நிறையா இது வந்துட்டு இருக்கு.
மயங்கல் சொற்களும் சரி, நமக்கு ஊரும் பேர்களும் சரி, அதனால் ஓரல் தொருமொழி சரி, நிறையா வருது. ஆனால் இந்த மயங்கல் சொற்கள் வந்து இவ்வளோதான் கேட்க முடியும்ன்ட்டு நம்ம யூகிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு புக்கில் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. இவங்க நெக்ஸ்ட் எதுலேருந்து எடுவாங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. அது தெளிவாக நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஆனால் மயங்கல் சொற்களும் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இல்லை, ஒரு மேக்சிமம் புரிஞ்சிருச்சுங்களா, மேக்சிமம் கவர் பண்ணியாச்சு. இந்த புக்கில் வந்து மேக்சிமம் மயங்கல் சொற்கள் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்தோன்னு தெரியும், எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க. மயங்கல் மயங்கல் சொற்களில் நமக்கு கிட்டத்தட்ட எத்தனை இருக்கு. என்ன இவங்க பண்ணுற தப்பு என்னன்னா, எனக்கு என்ன இந்த புத்தா புக்கில் பிடிக்காத ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்களேன். இந்த மாதிரி புல்லட்டின் போட்டு கொடுத்துட்றாங்க, தெரியுதா? புல்லட்டின் போட்டுடுறாங்க. அப்படி புல்லட்டின் போடுறதுனால நல்லா இருக்கிறது இல்லை. ஏன்னா ஒன்று ரெண்டு கொடுத்தாங்கன்னா கூட இப்போ மயங்கல் சொற்கள் வந்து கிட்டத்தட்ட இப்போ நம்ம நம்ம படிக்கும்போது தெரிஞ்சுக்க முன்னாடி கிட்டத்தட்ட நான் வந்து மயங்கல் சொற்களை முந்நூறு படிச்சு வச்சிருக்கேன்டா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதில் பாருங்க, புல்லட்டின் போடுறதுனால நமக்கு எவ்வளோ படிச்சிருக்கோம், எதை படிக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாது. ஒன்றும் இல்லை. இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து இந்த குலகன் ஒன்று இருக்கா, குலகன் குலகன் அந்த ரெண்டு இருக்கு. யாரோ நம்மகிட்ட கொஸ்டின் கேட்குறாங்க, புத்தா புக்கில் இருக்குன்னு தெரியுது. ஏ அப்போ நமக்கு படிச்சு வச்சிருந்துருப்போம். திடீர்னு யாராவது கேட்டாங்கன்னா, ஏ புத்தா புக் எடுத்து கூட நம்ம மைண்டில் சொற்கள்ல அந்த அப்படியே வரிசையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டாவது அறுபத்தொம்போதுல பாருக்கும்போது இருக்கும். அறுபத்தெட்டு அறுபத்தொம்போதுல இந்த குலகன் குலகன் இருக்கு, சூப்பர் அப்படின்னு இருக்கலாம். இது புல்லட்டிங் பாயிண்ட் போடுறதுனால நம்ம டக்குன்னு தேட முடியாதுல்ல. அது ஒரு மைனஸ் பாயிண்டா எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம படிக்கிறது நமக்கு ஈஸியாக இருக்கணும். புக் இந்த மாதிரி புக்ஸ் வாங்குறது எதுக்கு? நம்ம படிக்கிறத நம்ம ஈஸியாக பண்ணணும். அதுக்காக இந்த மாதிரி புக்ஸ் வாங்கி நம்ம படிக்கிறது. அத்தனை புக்கு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது புக்கு படிக்கிறதுக்கு ஒரே புக்காக படிச்சுட்டு போயிடலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி புக்ஸ் வாங்குறது. தெளிவாக பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். நான் சொல்றது நம்பர்ஸ் போடுறது சொல்லிட்டு இருக்கேன். இந்த ரகரகர வேறுபாடு எல்லாமே தெளிவாக இருக்கு. இந்த அந்த மைண்டல் சொற்களுக்கு இந்த ஒரு இது படித்தா போதும்ப்பா. இந்த இந்த புக்கில் இருக்கிறது கண்டிப்பாக படித்தாவே போதும். இந்த குறில் நெடில் வேறுபாடு அது எல்லாமே எங்கிருந்து எடுத்தாங்கன்னு தெரியல, எந்த புக்குன்னு எடுத்தாங்கன்னு தெரியல, பர்ஃபெக்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்துல இந்த புக்கு டெக்ஸ்ட்லாம் பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீரமாமுனி வரும், அப்புறம் இந்த பெரியாரில் எழுச்சி சிரச்சப்படுறதுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் கொடுத்துருந்தது. இந்த ராராலாம் ஒரு மாதிரி போட்டிருப்பாங்க, நான் ஒரு மாதிரி போட்டிருப்பாங்க. அங்கிருந்து இந்த புக்கு எடுத்து அதை டைப் பண்ணி டைப் பண்ணாங்களா ஓசிஆர் எடுத்தாங்கிறது தெரியல. ஆனால் நம்ம பாராட்டு ஆகணும். ஏன்னா வேறு சொற்களும் சரி நமக்கு வந்து எத்தனை இருக்கோ அத்தனையும் தெளிவாக போட்டு பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. அதனால வந்து இந்த புக்கை குறை சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே பாருங்க, நான் புரியல வேறுபாடு பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கு. ஓகேவா? சரி, இந்த புக்கு வாங்க முடியாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, நான் கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருப்பேன். அந்த லிங்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் இந்த அவுட் சோர்ஸ் வந்து கவர் பண்ணியிருப்பேன் வீடியோவில். அதை பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், அந்த சேனலை செக் பண்ணி பாருங்க. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்களேன், அயற்சொல் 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 வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆயச்சொற்கள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட அது கிடக்குது, அது வந்து குப்பையாட்ட கிடக்குது. ஆயச்சொற்கள் வடமொழியிலேருந்து தமிழ் சொல் வரும் பார்த்தீங்களா, இது இவ்வளோதான்ட்டு கிடையாது, இதில் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. நான் ஓப்பனாக சொல்லிடணும். ஆயச்சொற்கள் மட்டும் கிட்டத்தட்ட நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், இதில் தம் இந்த கால்லேருந்து நான் வரைக்கும் கிட்டத்தட்ட எவ்வளோ போகுது தெரியுமா? மூவாயிரம் பக்கம் போகுது. மூவாயிரம் பக்கம்னா பக்கம் போகாது, மூவாயிரம் லெட்டர்ஸ் மேலே போகுது. நான் பார்த்த வரைக்கும். நான் அந்த புக் ஒன்று இருக்குது, அந்த புக்கு ஆயச்சொல் ஆகாரதின்னு போட்டு இருப்பான். அந்த புக்கில் இருக்குது கிட்டத்தட்ட மூவா மூவாயிரம் வேர்ட்ஸ் இருக்குது. இந்த காலேருந்து நான் வரைக்கும், அப்புறம் ஆளுலேருந்து அவு வரைக்கும் அதுவும் நிறைய இருக்குது. எழுநூறு மேலே மேலே இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ படிக்கணும்? இந்த தமிழ் சொற்களுக்கு மட்டும் நாலாயிரம் படிக்கணும். ஆனால் இதில் ஒரு கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. இது கம்மி தான், இது ரொம்ப கம்மி, நான் சொல்லிடணும். ஆ அப்போ உருது மொழியெல்லாம் கொடுத்துருக்காங்க. நான் காம்ரேட்லாம் கேட்டாங்களே அந்த கொஸ்டின் அதெல்லாம் கேட்டிருக்காங்க. சரி, அதெல்லாம் ஓகே தான், அதெல்லாம் இங்கே இருக்குது. இங்கே இருக்கா? இப்போ காம்ரேட் சொன்னோன்னா பார்த்துக்கோங்க, காம்ரேட் தோழர்னு இருக்கா? ஓகே. அது வந்து ஆங்கிலத்தில் பிரிஞ்சொலியாக வந்து ஆங்கில மொழி அப்படிங்கிறாங்க. நம்ம பிரிஞ்சுன்னு போடுறதா ஆங்கில மொழின்னு போடுறதா, அதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஓகே, மித்த மித்தபடி எல்லாம் கவர் பண்ணியிருக்காங்க. அயற்சொல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்லியிருந்தேன் நான் கம்மியாக கவர் பண்ணியிருக்காங்கன்னு, பின்ன கொஞ்சம் கவர் பண்ணிட்டேன். மீதிலாம் பாருங்க, நான் சொன்ன புக்கில் இருந்து எனக்கு தெரிஞ்சு எடுத்து எடுத்துருக்கணும். ஏன்னா அயற்சொல் வந்துருச்சு பாருங்க. இதா நான் ஒரு புக்கு சொல்லியிருந்தேன்ல, அந்த புக்கில் இருந்து அதில் எடுத்திருக்காங்க. ஓகே, அதே புக்கு தான். அந்த புக்கு நம்ம டெ டெலிகிராம் இருக்கு, செக் பண்ணி பாருங்க, அதே புக்கே தான். ஏன்னா நான் அந்த புக்கு நான் நான் யூடியூப்ல வீடியோ போட்டிருந்தேன் அந்த புக்கை பற்றி, அவங்க அதே புக்கில் இருந்து எடுத்திருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கோங்க. அயற்சொல் வந்து இவ்வளோ இருக்குது. நான் நாலாயிரம் சொன்னேன்ல, அதெல்லாம் இதில் கவர் ஆயிடுச்சு. அப்போ இது வந்து பேசிக்காக கொடுத்துட்டு, அப்போ இது வந்து அவுட் சோர்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சூப்பர், உனக்கு குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஓகே, அடுத்து இதுதான் பிரித்தலுக சேர்த்தலுக. இது வந்து எங்கேருந்து எடுத்திருப்பாங்கன்னு சொல்லட்டா, இளங்கோனார் புக்கிலேருந்து தனியாக எடுத்திருப்பாங்க. உங்களுக்கு இளங்கோனார் புக்கில் இருக்க அந்த பிரித்தலை சேர்த்துக்க மட்டும் தனியாக அந்த புக்கில் பார்க்கணும்னா, நம்ம நான் வந்து கீழே கீழே ஒரு லிங்க் சொன்னு சொன்னேன்னா அந்த லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் வீடியோ இருக்கும், போய் போய் பார்த்துக்குங்க. சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து இந்த வல்லினம் மிகுமிடம் மிகாமிடம் இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும் தான், அதெல்லாம் ஒன்றும் அது இல்லை. ஒருமை பன்மை தெரியும் தானே, வினைமுற்று வினையெச்சம் அதெல்லாம் ஓகே. ஆனால் இன்னொரு விஷயம் பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன், எனக்கு இதில் பிடிக்காதது என்னன்னா, நான் ஷார்ட் அண்ட் ஷீட்டாக முடிச்சிடணும்னா இப்போ பார்த்து வச்சுக்கோங்களேன், மரபு பெயர்களும் சரி எல்லாமே தெளிவாக கவர் பண்ணியிருக்காங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஒரு புக் இருக்கும்ல, அதுலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. சூப்பர், அதெல்லாம் நம்ம குறையே சொல்கிறோம் சொல்ல முடியாத மாதிரி இல்லை. இந்த புக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் நான் எல்லாத்துட்டையும் ஒன்று சொல்லணும் என்னென்னா, இப்போது இந்த மருவு பெயர் வந்து அவங்க அவுட் சோர்ஸ் போக கிடையாது, அது அவுட் சோர்ஸ் போயிருக்காங்க. ஒன்று, இந்த ஒரு பொருள் ஒரு பொருள் தரும் பல சொல், பல பொருள் தரும் ஒரு சொல், இருபொருள் குறிக்கும் சொற்கள், இதெல்லாம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் மிஸ்டேக்குன்னு பார்க்கும்போது அவ்வளோக்கா மிஸ்டேக்குன்னு இல்லை. ஆனால் எனக்கு நேற்று நேற்று நான் புக்கு ரிசீவ் பண்ணேன். ரிசீவ் பண்ணிட்டு நைட்டு பார்த்துட்டு இருக்கும்போது என்ன எனக்கு ஒரு தோணுச்சு அப்படின்னா, சொல்கிற ஒரு நிமிஷம் என்ன அப்படி தோணுச்சுன்னா, கலைச்சொற்கள். எனக்கு வந்து கலைச்சொற்கள் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. இந்தா தெரியுதா, எடுத்தோடனே கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ரொம்பவுமே ஃபீல் ஆச்சு. என்ன இவ்வளோதான் படிக்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு கலைச்சொற்கள் வந்து கம் கலைச்சொற்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதை நான் சொல்லிடணும், கலைச்சொற்கள் கம்மி தான்ப்பா. அவுட் சோர்ஸ் எல்லாம் கவர் பண்ணாங்க கிடையாது. ஏன்னா கலைச்சொற்கள் மட்டும் இருபத்தி மூணு லட்சம் இருக்கு. அத்தனையும் அவங்க கவர் பண்ண கிடையாது, அத்தனையும் கவர் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கே ஒரு புக்கு போ ஒரு புக்கு வேணும். ஓகே, கலைச்சொற்கள் கம்மி தான், அதை நான் சொல்லிடணும். இன்னொன்று உவமை தொடர்கள், அதை பற்றி நான் இன்னொரு சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. வாங்கா புக்கை வாங்காதவங்க அதை போய் பார்த்துக்கோங்க, ஓகேவா? அப்புறம் மரபு தொடருக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். மரபு தொடருக்கு நான் வீடியோ போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், எக்ஸாம்பிளோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது நீங்கள் அந்த சேனலில் வீடியோ இருக்கும், போய் பார்த்துக்கோங்க, சரியா? அப்போ ஓவரால் புக்கோட இந்த புக்கை நம்ம பற்றி நம்ம பார்க்கும்போது நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதா கேள்வியை நான் சொல்லிடுறேன். ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சு. இப்போ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ இப்போ வந்து நான் வந்து குரூப் டூக்கு இதை படிக்க முடியுமான்னா கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க வீடியோல சொல்லியிருந்தாங்க முடியும்னா, நான் வாய்ப்பே இல்லை, முடியாது. ஏன்னா ஜிஎஸ் படிக்கணும், மேக்ஸ் பார்க்கணும், ஒரே புக்கு இந்த புக்கை படிச்சுட்டு இருக்க முடியாது ஒன்று. ரெண்டாவது, இதுக்கு மேலே அந்த புக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க குரூப் டூ முடிஞ்சதுக்கு அப்புறம் கம்பல்சரி வாங்குங்க. ஏன்னா குரூப் டூ ஒரு எப்படி போகிறாங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம ஒரு அசியூம் பண்ண முடியும். குரூப் ஃபோர் இப்படி தான் போவாங்கங்கிறத அசியூம் பண்ண முடியும். ஸோ குரூப் டூ முடிச்சுட்டு வாங்குறது எனக்கு பெட்ரு, என்னை பொறுத்த வரைக்கும் பெட்ரு, சரிங்களா? ஏன்னா நம்ம சேனல் நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க, ரிவ்யூ போடுவாங்க நம்பிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் நானே இந்த புக்கு வாங்கி ரிவ்யூ போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நானே புக்கு வாங்கினேன். இல்லைன்னா நான் அந்த புக்கு வாங்கியிருக்க மாட்டேன், சரியா? குரூப் ஃபோர் குரூப் டூ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த புக்கு நான் வாங்கியிருப்பேன். ஏன்னா எந்த அளவுக்கு எப்படி கேட்குறாங்கிறது தெரியாது. திடீர்னு இவங்க புக்கை வாங்கி நம்ம வாங்கிட்டீங்கப்பா, எல்லாரும் வாங்கிட்டீங்க, வாங்கிட்டு திடீர்னு அவங்க வேற சோர்ஸ் போயிட்டாங்கன்னா, இப்போ இந்த அந்த சோர்ஸ் இந்த புக்கில் இல்லைன்னா எங்கள் புக்கை உடனே மாற்றுவாங்க தானே. அதுக்காக நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க, குரூப் டூ முடியட்டும். இன்னைக்கு டேட் என்ன, பதினேழா, அவ்வளோதான், இன்னொரு பதினோரு நாள் இருக்குது, அது முடியட்டும். முடிஞ்சதுக்கப்புறம் கொஸ்டின் பேப்பர் பார்த்து பார்ப்போம். எல்லாமே இருக்குது அப்படின்னா நான் நானே வீடியோ போடுறேன். குரூப் டூ கொஸ்டின்ஸ் வந்து இதுலேருந்து நான் எவ்வளோ வந்துருக்குன்னு பார்த்துட்டு வீடியோ போடுறேன். போட்டுட்டு இருந்துச்சுன்னா வாங்கிருங்க, சரியா? ஏன்னா உங்கள் விருப்பம் தான், வாங்குறது வாங்க விருப்பம் தான், என்னோட சஜஷன் சொல்கிறேன். ஆனால் ஓவரால் கண்டென்ட் வைஸ் பார்க்கும்போது புக்கு நல்லா தான் இருக்குது. இந்த புக்கோட ப்ரைஸ் பார்க்கும்போது அறுநூறு ரூபாய். நான் ஆல்ரெடி புக்கு புத்தாவோட புக்கு வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நா முந்நூற்றி அம் நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போடுறாங்க. அந்த புக்கு அறநூறுவா வருது. டோட்டலாக முந்நூற்றம்பது ரூபா வரும். நூறுரூவா உங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் போடுவாங்க. டோட்டலாக புக்கு வாங்கினவங்களுக்கு மட்டும் நானூற்றம்பது ரூபா வரும். அந்த புக்கு நீங்கள் எப்படி கிளைம் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லிடுறேன். இந்த ஃப்ரண்ட் பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே உங்கள் நேம் என்னவா, இப்போ என் பேர் ரஞ்சித்னா ரஞ்சித்னு போட்டு உங்களோட ஃபோன் நம்பர் எழுதிடணும். ஃபோன் நம்பர் எழுதுனதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் எழுதணும். எழுதுனதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட் இந்த இந்த அட்டையுமே இந்த ஃப்ரண்ட் பேஜையும் ஸ்கேன் பண்ணி அவங்களுக்கு அனுப்பணும். அவ்வளோ. ஸ்கேன் பண்ணி அனுப்பிட்டீங்கன்னா அவங்க வெரிஃபை பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வந்து வெரிஃபை பண்ணணுன்னு உங்கள் ஜிபே நம்பர் சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாளில் வந்துடும், டெலிவரி லேட் ஆகாது, அவ்வளோதான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கலைச்சொற்கள் தான் நம்பிட்டு இருந்தேன், நிறையா இருக்கும்னா கலைச்சொற்கள் கம்மியாக இருக்குது, அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான். ஓகேவா? சரி, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.